தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல இளைஞர்கள் மீது சியான் விக்ரம் கோபம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சியான் விக்ரம் இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். இவருடைய திரைப்படம் இரண்டு நாட்களுக்கு முன்பாக தீர தீரசூரன் என்ற திரைப்படம் ரிலீஸ் ஆனது. சற்று தாமதமாக ரிலீஸ் ஆனது. நேற்றைக்கு முன்தினம் சென்னையில் தியேட்டருக்கு சென்று சியான் விக்ரம் அவர்கள் திரைப்படம் பார்த்தார். கூட்டம் அதிகமாக இருந்ததால் திரும்பும் பொழுது தன்னுடைய காரில் வராமல் ஒரு ஆட்டோ பிடித்து வீடு வந்து சேர்ந்தார். இது ஊடகங்களில் செய்தி வெளியானது. நடிகர் சியான் விக்ரம் அவர்கள் தியேட்டருக்கு வருகின்ற காரணத்தினால் தியேட்டர்களில் ரசிகர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இன்று காலை திண்டுக்கல்லில் வீரதீர சூரன் படம் பார்ப்பதற்காக நடிகர் விக்ரம் தியேட்டருக்கு வந்தார். அவரை பார்ப்பதற்காக தேவேந்திரகுல இளைஞர்கள் ரசிகர்கள் அளவுக்கு அதிகமாக கூடியிருந்தனர். காரில் விட்டு நடிகர் விக்ரம் அவர்களால் இறங்க முடியவில்லை. மேலும் தேவேந்திரகுல இளைஞர்கள் அவருடைய காரின் மீது ஏறி அட்டகாசம் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடுப்படைந்த கோபமடைந்த விக்ரம் அவர்கள் காரை விட்டு இறங்க முடியாததால் போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாத காரணத்தினால் அவர் இளைஞர்கள் மீது கோபப்பட்டார். மேலும் தியேட்டரில் படம் பார்க்க செல்லாமல் அவர் திரும்பி சென்று விட்டார். இது நடிகர் விக்ரம் அவர்களுக்கு மிகுந்த வேதனையை தந்துள்ளது. அதாவது நடிகர் விக்ரம் அவர்கள் வருகை தந்துள்ளார், பாதுகாப்பு ஏற்பாடு செய்திருக்க வேண்டும், குறைந்தபட்சம் காரிலிருந்தாவது இறங்க விட்டிருக்க வேண்டும். காரிலிருந்து இறங்கக்கூட விடலை. மேலும் அவருடைய கார் மேலே ஏறி நின்று குதிச்சிருக்காங்க, டம் டம் ஆடியிருக்காங்க, அட்டகாசம் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவர்களால் பொறுக்க முடியல. தன்னுடைய கோபத்தை காட்டிவிட்டு சென்று விட்டார். ஆகவே தேவேந்திரகுல வேளா வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் நடிகர் விக்ரம் அவர்கள் வரும்பொழுது இந்த சின்ன சின்ன காரியங்களில் ஈடுபட வேண்டாம். அவரை முறையாக வரவேற்று அவரை அழைத்து செல்லவும், ஆதரவு தரவும், தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தவும். இந்த கார் மேலே ஏறி நின்று ஆடுறது அந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா அது வந்து பார்க்குறதுக்கு ஒரு சிலருக்கு அருவருப்பாக இருக்கும். அதனால் அது வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.